திரு பாலகுமாரன் அவர்களின் உடையார் பாகம் இரண்டு பகுதி எட்டு. ராஜேந்திரன் பிரம்மராயரிடம், இல்லை பிரம்மராயரே, திறமை வேண்டும். படைபலம் எப்படி வேண்டுமானாலும் சம்பாதித்து கொண்டு விடலாம். அப்படி போக வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் வேண்டும். எண்ணத்தை செயலாற்றும் திறமை வேண்டும். இவை இரண்டும் இந்த பரதகண்டத்து தென்பகுதி மக்களுக்கு குறைவாக இருக்கின்றது. இதை தவிர உள்ளூர் சண்டைகளிலேயே இவர்கள் சோர்வாகி விடுகின்றனர். இந்த சண்டைகளை தீர்த்து வைக்கவே இவர்களால் முடியாமல் போகின்றது. ஊர் விட்டு விலகினால் ஊர் கொள்ளையடிக்கப்பட்டு விடுமோ என்று பயப்படுகிறார்கள். எனவே கடல் தாண்டி போகவோ இமயம் வரை நடக்கவோ இவர்கள் அஞ்சுகிறார்கள். உண்மைதான் ராஜேந்திரா, எதற்காக இப்படி ஒரு கேள்வியை கேட்கின்றாய்? எனக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறது பிரம்மராயரே. கடல் கடந்து போகவா? ஆமாம், இமயம் வரை போவதற்கு, அங்கு போய் கங்கை நீரை கொண்டு வருவதற்கு, அங்கிருந்து கங்கை நீரை கொண்டு வந்து இங்குள்ள எல்லா சிவாலயங்களிலும் அபிஷேகம் செய்வதற்கு, கடாரத்துக்கு போய் அங்கிருக்கிற செல்வங்களை வாரி நம்மோர் சிவனுக்கு அணிவித்து பார்ப்பதற்கு, அங்குள்ள மக்கள் யார், என்ன செய்கிறார்கள், அங்குள்ள விதை நெல்கள் எப்படிப்பட்டவை, வேறு என்னென்ன அங்கு விளைகின்றன என்று கண்டுபிடித்து அரிய பொருட்களை கொண்டு வருவதற்கு, நம்மை பற்றி அவர்களுக்கு சொல்வதற்கு, அவர்களை பற்றி நாம் அறிவதற்கு படையெடுத்து போக வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றுகிறது. இதற்கு படையெடுத்துத்தான் போக வேண்டுமா? கலாச்சார பரிவர்த்தனை செய்து கொண்டு விடலாமே. யாரும் அனுமதிக்க மாட்டார்கள், எவரும் விரும்ப மாட்டார்கள். கத்தி முனையில்தான் இதுவரை எல்லா தேசத்திலும் கலாச்சார பரிவர்த்தனை நடந்திருக்கிறது, மதமும் வளர்ந்திருக்கிறது. உண்மைதான் ராஜேந்திரா, உன்னுடைய நல்ல கனவுகள் பலிக்கட்டும் என்று என் தகப்பன் ரங்கநாதன் திருவடியில் தலை வைத்து நமஸ்கரிக்கின்றேன், மனமுருக பிரார்த்திக்கின்றேன். உன்னுடைய திட்டம் என்ன? எப்பொழுது அதை நிறைவேற்றப் போகின்றாய்? எதுவும் இப்பொழுது உறுதியாக தெரியவில்லை பிரம்மராயரே. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நான் கடல் கடந்து போவதற்கு விரும்புகின்றேன். அப்படியா? அதற்கு முன் இங்கு செய்ய வேண்டிய வேலைகள் அதிகம் இருக்கின்றதே. ஆம், வடக்கே பலப்படுத்தி கொள்ள வேண்டும். சாளுக்கியனை தலை தூக்க விடாமல் செய்ய வேண்டும். குறிப்பாக மேலை சாளுக்கியனை அதிரடித்து அவன் கால்களை முறித்து வெறும் விவசாயியை அவர்களை செய்ய வேண்டும். பத்து பேர் ஒன்று கூடினால் படையெடுத்து போய்விட வேண்டும். மிக பலமான நமது படை ஒன்று அங்கு நிறுவி நமது ஆட்சியை நிலைநிறுத்த வேண்டும். அதே விதமாக பாண்டியர்கள் தலை தூக்க விடாமல் அழுத்தி வைக்க வேண்டும். பாண்டியர்களும் சாளுக்கியர்களும் எத்தனை விதமாக நாம் உபயோகித்தாலும் சுதந்திரமாக இருக்கத்தான் ஆசைப்படுவார்கள். பாண்டியனை இடையறாது சேரன் தூண்டிவிட்டு கொண்டே இருப்பான். இலங்கையில் உள்ள பௌத்த குருமார்களால் அங்குள்ள பரம்பரை மகிபாலர்களும் ஆடிக்கொண்டிருப்பார்கள். எனவே மூன்று புறமும் ஆபத்து இருக்கின்றது. நான்காவது புறம் கொந்தளிக்கும் கடல் இருக்கிறது. எனவே சோழ தேசத்தை உறுதிப்படுத்திவிட்டுத்தான் நான் வெளியே போக வேண்டும். அதற்கு உண்டான எல்லா முயற்சிகளையும் இப்பொழுதே நான் செய்ய துவங்கிவிட்டேன். என்ன முயற்சிகள் சொல்?
பிரம்மராயர் கவலையோடு கேட்டார். நான் திருவொற்றியூருக்கு பயணப்படப் போகின்றேன். அங்கிருந்து கடல் பார்த்து அமர்ந்து கொள்ளப் போகின்றேன். அங்குள்ள பரதவர்களோடு பேசப் போகின்றேன். தொண்டை மண்டலத்து பரதவர்கள் பலம் மிக்கவர்கள், மிக துடிப்பானவர்கள். அவர்களின் படகுகள் ஏறி கீழே சாளுக்கியம் போகப் போகின்றேன். அங்கும் உள்ள பரதவர்களை சிநேகமாக்கி கொண்டு ஒரு படை திரட்டப் போகின்றேன். சோழ தேசத்தின் பரதவர்களும் படை வீரர்களும் அவர்களோடு சேர்ந்து பயிற்சி பெறுவர். ஒரு கடற்படை திருவொற்றியூர் கடற்கரையில் என்னால் உருவாக்கப்படும். அந்த கடற்படை மெல்ல நகர்ந்து நாகப்பட்டினத்தில் நிலை கொள்ளும். ஏன் திருவொற்றியூரை தேர்ந்தெடுக்கிறாய்? நாம் கடற்படை உருவாக்குவது பாண்டியர்களுக்கோ சேரர்களுக்கோ தெரியாமல் இருக்க வேண்டும். நாகப்பட்டினத்தில் உருவாக்கினால் தெரிய வந்துவிடும். அப்படி தெரிய வந்துவிட்டால் அவனும் நான் ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் கடற்படை கிளம்புவோம் என்று புரிந்து கொண்டு படை திரட்ட ஆரம்பித்து விடுவன். நாம் எந்த நேரமும் விழிப்போடு பாண்டியனை பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று தெரிந்தால் நான்கு பேர்கள் சேர்ந்து பேச மாட்டார்கள், தலை தூக்கி ஆடமாட்டார்கள். கீழே சாளுக்கிய பரதவர்களோடு பேசும் பொழுது அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். இப்படி கடல் வழியாகவே வடக்கு நோக்கி போனால் கங்கை கலக்கும் இடம் ஒன்று வரும் என்றும், அந்த கங்கை கடற்கரையோரம் இறங்கி உள்ளே போனால் இமயமலை அடிவாரத்தை அடைந்து விடலாம் என்றும் அவர்கள் சொன்னார்கள். அப்படி யாத்ரீகர்களாய் போய் வந்த பரதவர்களை நான் சந்தித்தேன். மூன்று முறை யாத்ரீகராய் போர் வந்த ஒரு பெரியவரையும் நான் சந்தித்தேன். அந்த நாகரிகம் பற்றி அவர் விரிவாகச் சொல்லுகிறார். ஆனால் அவர் பரதவர் நாகரிகம் பற்றியும் படகுகளின் கட்டுமானம் பற்றியும் போர் வீரர்களுடைய குணங்களை பற்றியும் சொல்லுகின்றாரே தவிர உள்ளுக்கு போய் பொதுமக்களின் விஷயங்களை தெரிந்து கொள்ளவில்லை. அரசர்களுடைய நிலைமையையும் அவர்களுடைய வாழ்க்கையையும் பற்றி தெரிந்து கொள்ள அவரால் இயலவில்லை. அதற்கு அவர் அனுமதிக்கப்படவில்லை. எனவே சில உயர்குடி பிரபுகளை அழைத்து கொண்டு நான் கடற்கரை வழியாக நல்ல காற்றுள்ள நேரத்தில் வடக்கு நோக்கி கங்கைக்கரை வரை பயணப்படலாம் என்று இருக்கிறேன். கங்கைக்கரையில் இறங்கி குதிரை ஏறி இமயமலை அடிவாரம் வரை போய் மறுபடியும் கடற்கரைக்கு வந்து அங்கிருந்து பருவ காலம் பார்த்து கப்பலில் ஏறி மீண்டும் திருவொற்றியூருக்கு வரலாம் என்றிருக்கின்றேன். ராஜேந்திரா, நல்ல எண்ணம்தான். ஆனால் வடக்கே திருவொற்றியூரிலோ மேல்பாடியிலோ நீ இல்லை என்று தெரிந்தால் சாளுக்கியர்கள் பாண்டியர்கள் ஆகியோர் ஆட ஆரம்பித்து விடுவார்கள். உன் தகப்பனார் வேறு விதமாக எண்ணம் கொண்டிருப்பதால் உன் திட்டத்தில் நீ ஒரு சிறிய மாற்றம் செய்ய வேண்டியிருக்கிறது. என்ன சொல்லுங்கள்? ராஜேந்திரன் இப்பொழுது நெருங்கி வந்து அமர்ந்தான். உன் தகப்பனாருக்கு யுத்தம் அலுத்துவிட்டது. கோவில் கட்டுதல் பற்றி பேச ஆரம்பித்து விட்டார். எனவே நீ எல்லைகளை பார்க்கும் பொறுப்பும் படைகளை பலப்படுத்தி உற்சாகமூட்டும் வேலையும் செய்ய வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாகிறாய்.
நீ யாத்திரை செய்ய முடியாது. யாத்திரைக்கு நீ போய்விட்டால் இங்கு யார் தலைமையில் எல்லை காவல் நடைபெறும்? எல்லை காவல் இங்கு சேனாதிபதிகளால் தான் நடைபெறும் என்றால் அது அவ்வளவு ரசமான விஷயம் அல்ல. உள்ளுக்குள்ளே தகப்பன் கோவில் கட்டி கொண்டிருக்கின்றான், பிள்ளை யாத்திரை போய்விட்டான் என்றால் அந்நியர்களுக்கு உடனேயே வாள் பிடிக்க தோன்றும், வேல் வீச தோன்றும், படை திரட்டத் தோன்றும். நாமாக ஒரு படையெடுப்பை வரவழைத்துக் கொள்கிறோம் என்று நினைக்கின்றேன். பிறகு எப்பொழுதுதான் நான் யாத்திரை போவது? அதற்கென்று ஒரு காலகட்டம் இருக்கிறது ராஜேந்திரா. இதை வேண்டாம் என்று சொல்லுகின்றீர்களா? இல்லை, உன்னுடைய திட்டம் மிகச் சரியானது. ஆனால் நீ போகாமல் திருவொற்றியூரில் இருந்து கொண்டு உன்னுடைய படல் வீரர்களை அனுப்பு. வெறுமே பத்து இருபது என்றில்லாமல் இருநூறு பேரை அனுப்பு. அப்பொழுது அது படையெடுப்பு போல் ஆகிவிடுமே. தனித்தனியாக அனுப்பு. மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் இடைவெளியில் அனுப்பு. அதிகம் ஆரவாரம் இல்லாமல் தெற்கிலிருந்து கைலாயத்தை தரிசிக்க வந்திருக்கிறோம் என்று போகட்டும். வம்பிழுத்தாலும் மரியாதையாக பேசட்டும். பரிசுகளை கொண்டு போகட்டும். பொற்காசுகளை பொதுமக்களுக்கும் படை வீரர்களுக்கும் அள்ளி அள்ளி தரட்டும். அவர்கள் கேட்கின்ற சுங்க வரிகளை செலுத்தி விடட்டும். பிறகு பயணம் சுகமாகவே இருக்கும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். அந்த கடல் மார்க்கமான பயணத்தினுடைய பத்திரத்தை புரிந்து கொண்டு அதற்கு பிறகு நீ பயணப்படலாம். இந்த மாதிரியான குழுக்கள் இரண்டு மூன்று போன பிறகு அல்லது ஒருவரே இரண்டு மூன்று முறை போன பிறகு நீ அதில் பயணப்படலாம். ஒரு இளவரசன் சட்டென்று தான் மட்டுமே யாத்திரை கிளம்புவது நல்லதல்ல. நீங்கள் சொல்வதிலும் ஒரு நியாயம் இருப்பதை உணர்கின்றேன். பிரம்மராயரே, நான் மறுபடியும் யோசித்துவிட்டு உங்களுக்கு தகவல் அனுப்புகிறேன். ஆனால் என்னால் சோழ தேசத்திலேயே உட்கார்ந்திருக்க முடியாது என்பதை மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பரத கண்டத்தை விட்டு வெளியே போய் படையெடுத்து தன்னுடைய புகழையும் தீரத்தையும் நிலைநாட்டிய முதல் சோழ மன்னனாக, ஏன் பரதகண்ட மன்னனாக இருக்க இந்த ராஜேந்திரன் பிரியப்படுகின்றான். ராஜேந்திரன் சொல்லி முடித்ததும் ஜெய விஜயீ பவ என்று பிரம்மராயர் குரல் கொடுத்தார். அவனை கட்டி தழுவிக்கொண்டார். உன்னுடைய இந்த உள்ள கிடக்கை நிறைவேறுவதற்காக என் ஊரான அமன்குடியில் உள்ள அழகிய துர்க்கைக்கு நல்ல நாள் பார்த்து சகசிர சண்டி ஹோமம் நடத்துவேன். அந்த சகசிர சண்டி ஹோமம் முடியும் தருவாயில் உன்னுடைய படை ஒன்று வடக்கு நோக்கி போகட்டும். உனக்கு தகவல் அனுப்புவேன். போய் வா ராஜேந்திரா. அவரை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கிவிட்டு ராஜேந்திரன் வெளியேறினான். அந்த ராஜேந்திரனுக்காக சகசிரகண்டி ஹோமம் அமன்குடியில் நடக்க துவங்கிவிட்டது. அவனுடைய முதல் கடற்படை குழு வடக்கு நோக்கி நகர்ந்து விட்டதென்றும் அதற்கு முன்பே ராஜேந்திரனுடைய கட்டுப்பாட்டில் இருந்து மேலை சாளுக்கிய வீரர்கள் பதினாயிரம் பேர் அணிவகுத்து தஞ்சையை நோக்கி நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் சிறிய குற்றங்களுக்கும் கடுமையாக தண்டிக்கப்படுகிறார்கள் என்றும் கூலி வேலைக்காக அழைத்து வரப்படுகின்றோம் என்று கேள்விப்பட்டு மனம் நொந்து போய் அடிக்கடி அவர்கள் கோபம் அடைகிறார்கள் என்றும் அவருக்கு சொல்லப்பட்டது.
ஆனால் கால் நாழிகைக்கு முன்பு ஒரு ரகசிய தூதுவர் வேறொரு செய்தியை சொன்னார். ராஜேந்திர சோழன் கடல் பயணம் செய்ய தயாராகிவிட்டார் என்றும் அதற்கு முன்பு தந்தை உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரை தரிசித்துவிட்டு போவார் என்றும் அவர் கடற்பயணம் நாகையிலிருந்து துவங்கும் என்றும் கங்கை நீரை கொண்டு வந்து திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரருக்கும் இன்னும் பல கோவில்களுக்கும் வழங்குவார் என்றும் விளக்கப்பட்டது. பிரம்மராயர் கவலைப்படலானார். சேனாதிபதி கிருஷ்ணராமன் பிரம்மராயன் மகன் அருள்மொழிப்பட்டன் தஞ்சைக்குள் நுழைந்த பொழுது நகரம் மிக பரபரப்பாக இருந்தது. தஞ்சை புறம்பாடிக்கு வெளியே அரைக்காத தொலைவில் கைது செய்யப்பட்ட சாளுக்கிய வீரர்கள் வெகு நாட்கள் திருவொற்றியூரில் குடிவைக்கப்பட்டு பதமாக்கப்பட்டு தஞ்சையை நோக்கி வருகிறார்கள் என்று தகவல் தரப்பட்டது. அருள்மொழிப்பட்டன் அவர்களை பார்க்க விரும்பினான். குதிரையை மின்னும் பொன்னும் அலைய விட்டு யோசித்தான். சட்டென்று திரும்பி தஞ்சை உள்ளாலையை நோக்கி வேகமாக போனான். அவனைத் தொடர்ந்து அவனது மெய்க்காவல் படை போயிற்று. நான்கு குதிரைகள் ஒரு சேர வேகமாக தஞ்சைக்குள் நுழைந்து பார்த்து வீரர்கள் மெல்லியதாய் பரபரப்பானார்கள். யார் அது என்று கேட்டார்கள். அருள்மொழி பதில் சொல்லாமல் புன்னகை செய்தார்கள். வந்துவிட்டாரா, இனி கொண்டாட்டம்தான் என்றார்கள். அருள்மொழி வீடு நோக்கி குதிரையை செலுத்தினான். அப்பாவின் அரண்மனை வாசலில் நிறுத்தினான். கீழே இறங்கி அப்பா திண்ணையில் அதிகாரிகளோடு உட்கார்ந்திருப்பதை பார்த்தான். படிகளில் தாவி ஏறினான். ஓடிப்போய் அப்பாவின் பாதத்தில் சிரம் பதிய வைத்து நலமா என்று புன்னகை தவழ கேட்டான். பிரம்மராயருக்கு பிள்ளையை பார்க்க பார்க்க ஆனந்தமாக இருந்தது. முகம் வெயிலினால் கருத்து போயிருந்தாலும் மிகுந்த களையோடு மகன் இருந்ததை அவரால் உணர முடிந்தது. மெய்க்காவலரில் ஒருவன் பெரிய மரப்பெட்டியை கொண்டு வர அதை வாங்கி திண்ணையில் வைத்து திறந்து அதிலிருந்து உள்ளங்கை அளவிற்கு ஒரு சால கிராமத்தை எடுத்து அப்பாவிடம் நீட்டினான். அந்த கருப்பு சால கிராமம் ஒரு மாம்பழம் அளவிற்கு பெரிதாக இருந்தது. நல்ல கனமாக இருந்தது. சால கிராமம் முழுவதும் தங்கத் துகள்கள் மினுமினுத்தன. வெள்ளையாய் ஒற்றை கோடு பூணூல் போல் குறுக்கே போயிருந்தது. பிரம்மராயர் அதை வியப்போடு பார்த்தார். கண்களில் ஒட்டி கொண்டார். தலையில் வைத்து கொண்டார். அபூர்வம் அபூர்வம் என்றார். அதனால்தான் உங்களுக்காக எடுத்து வந்தேன். எங்கு கிடைத்தது இது? சேர தேசத்தில் நாம் படையெடுத்த போது நம்பூதிரியின் வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டது. பூஜையற்று இருந்தது. இது தெரிந்தவுடன் நான் போய் கையகப்படுத்தி கொண்டு வந்தேன். தினமும் காலையில் நான் பூஜை செய்து வந்தேன். இனி இதை பூஜிப்பது உங்கள் பொறுப்பு. பிரம்மராயர் எழுந்து கண்ணில் ஒட்டி கொண்டு உள்ளே திரும்பி குரல் கொடுத்தார். அவருடைய மனைவி வெளியே வர அப்பாவையும் அம்மாவையும் நிற்க வைத்து அதிகாரிகளின் முன்னிலையில் அருள்மொழிப்பட்டன் விழுந்து வணங்கினான். அவர்கள் மூவரும் வீட்டிற்குள் போனார்கள். அவர்களுக்கு பின் வேறு யாரும் போகவில்லை. நேரே பூஜை அறை அடைந்து அங்குள்ள ஜன்னல்களை அம்மா திறக்க அருள்மொழிப்பட்டனின் அப்பாவான பிரம்மராயர் அதை ஒரு மரப்பீடத்தின் மீது வைத்தார். கூடையில் உள்ள துளசிகளை எடுத்து அதன் மீது போட்டார்.
கிண்டியிலிருந்து ஜலம் எடுத்து அதன் மீது ஊற்றினார். மறுபடியும் இடம்பெயர்ந்து வேறொரு இடத்தில் உட்கார வைத்து அதை சுற்றி சிறிய பட்டுத் துணியை சாத்தி குங்குமமும் இட்டார். இரும், வந்து உபசரிக்கிறேன் என்று கையை கூப்பினார். திரும்பி மகனை பார்த்து இறுக தழுவிக்கொண்டார். பிள்ளையும் அப்பாவை இறுக தழுவிக்கொண்டது போது அம்மா அதை பார்த்து சந்தோஷப்பட்டாள். எப்படி அப்பா இருக்கிறது தஞ்சை? வரும்போது நீ பார்க்கவில்லையா? மிக்க கொதிப்பாக இருக்கிறதே. ஆம், இப்பொழுதே கொதிக்க ஆரம்பித்து விட்டது. இனி பதினாறாயிரம் பேர் உள்ளே வந்தால் என்ன ஆகும் என்பதுதான் எனக்கு தெரியவில்லை. இதை கேள்விப்பட்டதானப்பா நான் இங்கு வந்து விட்டேன். நீ வந்த வரையில் நல்லது. எனக்கு ஏதேனும் உத்தரவுகள் இருக்கிறதா தந்தையே? இருக்கிறது அருள்மொழி. முதலில் ராஜேந்திரன் இங்கு வரப்போகிறான் என்பதை புரிந்து கொள். பதினாறாயிரம் வீரர்கள் உள்ளே வரும் பொழுது அவர்கள் வெளியேறாமல் தடுப்பதற்குத்தான் முதலில் நாம் ஏற்பாடுகளை செய்தாக வேண்டும். தஞ்சையின் எல்லைகளை முதலில் சுற்றிப்பார். யார் யார் எங்கிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள். எந்த இடத்தில் யார் யார் முறை மாறிக்கொள்ளுகிறார்கள் என்கிற விஷயத்தையும் மனதில் பதிய வைத்துக்கொள். பதினாறாயிரம் வீரர்கள் தங்க வைக்கப்படும் அந்த இடத்தையும் மேற்பார்வையிடு. அவர்களுக்கு வசதி இருக்கிறதா என்று பார். இல்லையெனில் கூடுதலாக செய்து கொடு. கலவரம் எதிர்பார்க்கின்றீர்களா தந்தையே? தோற்று போனவர்கள், நொந்து போனவர்கள் உள்ளே நுழைந்து தஞ்சையின் வளத்தை பார்த்தவுடன் கலவரம் அடையலாம். ஆரம்பத்தில் பிரச்சனைகள் நிச்சயம் இருக்கும். மெல்ல மெல்ல நாம் உபசரிப்பதில் இந்த வேலையில் உயர்வு தெரிந்த பிறகு அவர்கள் அமைதியாகிவிடக்கூடும். எல்லாம் சரியாக இருக்கிறது என்று நிம்மதியடையாமல் ஒரு யுத்த காலத்தில் இருப்பது போல் பரபரப்பிலும் கண்காணிப்பிலும் தான் நாம் இருக்க வேண்டும். உடனே கிளம்புகின்றேன் தந்தையே. அவன் மறுபடியும் வாயில் நோக்கி போக முயற்சிக்க, வந்த பிள்ளை ஒன்றும் சாப்பிடாமல் ஓடுகிறதே, இது என்ன? வீட்டிற்கு வந்தால் ஓய்வெடுத்து கொண்டுதானே வேலைக்கு போவார்கள்? மனைவி வேகமாக பேசினாள். இல்லை, அவரை தடுக்காதே. ஏதேனும் கொடுக்க விரும்பினால் உடனே கொடுத்து விடு, பிரம்மராயர் கட்டளையிட்டார். அம்மா, மோர் சாதம் கரைத்து கொடுங்கள் போதும், பிள்ளை மிருதுவான குரலில் கேட்டது. அம்மாவுக்கு அந்த வீட்டு ஆண்களின் வேகமும் பொறுப்பும் தெரியும். எனவே எந்த பதிலும் பேசாமல் ஒரு கல் சட்டியில் சாதம் போட்டு மோர் ஊற்றி அழுத்தி பிசைந்து மிளகு பொடி தூவி நசுக்கிய இஞ்சி துகள்களை மேலே தூவி பிரட்டி அவன் கையில் போட அவன் வாங்கி உண்டான். இன்னொரு கை போட அதையும் சாப்பிட்டான். ஐந்து கைகள் மோர் சாதம் சாப்பிட்ட பிறகு சின்னதாய் ஏப்பம் வந்தது. குழந்தை அம்மாவை பார்த்து சிரித்தான். அம்மா நீர் சொம்பை எடுத்து வந்தாள். அவனை கல் சட்டியில் கை நீட்டச் சொன்னாள். கழுவினாள். கல் சட்டியில் இன்னும் ஒரு பிடி சோறு இருந்தது. கல் சட்டியை தூக்கி அவனுக்கு அப்படியே திருஷ்டி சுட்டினாள். இடதும் வலதுமாக மூன்று முறை சுற்றி கொல்லைப்புறம் எடுத்து கொண்டு போனாள். ஒரு பானையில் பாறையில் கல் சட்டியை போட்டு வேகமாக தாக்க கட்டென்று அந்த சட்டி உடைந்தது. நாலா பக்கமும் எகிரி பறந்தது. ஒரு பருக்கை கூட அந்த பாறை மீது படாமல் அத்தனையும் வெளியே கிடந்தது. அப்பா, எத்தனை திஷ்டி என்று தாய் அலுத்து கொண்டாள். திரும்பி வந்தாள். அதற்குள் உடம்பெல்லாம் ஈரத்துண்டால் துடைத்து கொண்டு தலைவாரி நெற்றிக்கு இட்டு வாசனை சந்தனத்தையும் புனுகையும் கலந்து பூசி அவன் தயாராக இருந்தான். உடையையும் மாற்றிக்கொள் என்று அப்பா கட்டளையிட மரத்தட்டில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த புதிய வேட்டியை எடுத்து இடுப்பில் சுற்றி கொண்டு பஞ்சகச்சமாக கட்டி மேலே புதிய துண்டை சுற்றி கட்டி கொண்டான். அதன் மீது உடைவாள் கோர்த்த தர்ப்பை கயிற்றை கட்டி கொண்டான். மேலே அங்கவஸ்திரத்தை போட்டுக்கொண்டான். நிலை கண்ணாடி முன்பு நின்று பார்த்து கொண்டு பின்கட்டிலிருந்து கூடத்திற்கு வந்து கூடத்திலிருந்து வெளியே ரேழிக்கு வந்து ரேழியிலிருந்து திண்ணைக்கு வந்து நின்று கொண்டான். பளிச்சென்று முகம் மாறி அழகாக இருக்கின்ற தலைவனை பார்த்து மெய்க்காவல் படை சிரித்தது. அடடா என்று வியந்தது. நீங்கள் உடை மாற்றிக்கொள்ளவில்லையா என்று அவன் கேட்க, மெல்ல மாற்றிக்கொள்ளலாம், இப்பொழுது நாம் எங்கு போகிறோம் என்று அந்த வயதானவன் கேட்டான். மூவருமே எனக்கு துணை வர வேண்டிய அவசியமில்லை. இது தஞ்சைதானே, யாரேனும் ஒருவர் மட்டும் வந்தால் போரும். மற்ற இருவரும் நமது வீட்டில் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். அம்மாவிடம் கேட்டு புதிய துணிகளை வாங்கி கொள்ளுங்கள் என்று வேகமாக பின்னால் திரும்ப அம்மா அருகில்தானே இருந்தாள். சாப்பிட்ட பொழுது அந்த மூன்று வீரர்களுமே தங்களுக்குள் பேசி மூவருமே போக தயாராக இருந்தார்கள். இருப்பதில் வயதான கிழவனை அவன் தேர்ந்தெடுத்து கொண்டான். நீர் என்னோடு வாரும், ஏனெனில் நாம் போகும் விஷயம் மிகவும் முக்கியமானது. மற்ற இருவரும் குளித்து உடைமாற்றி ஓய்வெடுத்து கொண்டிருக்கட்டும். மறுபடியும் நாம் இங்கு வந்து வந்து சேருவோம். சில நாட்கள் இங்குதான் தங்குவோம் என்று அவர்களிடம் பேசினான். வயதானவன் குதிரையின் மீது தாவி ஏற அவர்கள் இருவரும் பிரம்மராயரிடம் விடைபெற்று கொண்டு மெல்ல தெற்கு நோக்கி பயணப்பட்டார்கள். அரண்மனையிலிருந்து ஒரு சின்ன விரட்டலில் கோவிலுக்கு வந்து விட்டார்கள். சவுக்குக்கட்டை தடுப்பு போடப்பட்டு மூங்கில் கதவுகள் அமைத்து கோவில் கட்டப்படும் இடத்தை பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள். மூங்கில் கதவுகள் அருள்மொழி பட்டனை பார்த்து திறந்தன. எக்காளம் ஊத ஒரு வீரன் முற்பட்ட பொழுது சட்டென்று அருள்மொழிப்பட்டன் கையசைத்து தடுத்தான். அந்த பெரிய திடலுக்குள் நுழைந்தான். கோவில் கட்டப்பட இருக்கும் திடலில் நான்கு மூலைகளிலும் கொட்டகை கட்டப்பட்டு அங்கு யானைகள் நிற்க வைக்கப்பட்டிருந்தன. உள்ளுக்குள்ளே நான்கு யானைகள் நிற்க இன்னும் நான்கு யானைகள் கோவிலுக்கான எல்லையில் நடந்து கொண்டிருந்தன. இது ஒரு வழக்கம். பெரிய யானையை நடக்கவிட்டு எல்லையை உறுதி செய்வது ஒரு பழக்கம். அப்படி யானை நடந்த இடத்தில் புல் முளைக்காது. எல்லைகள் தெள்ளத் தெளிவாக தெரியும். எந்த சந்தேகமும் வராது. அருள்மொழிப்பட்டன் குதிரையை திடலுக்குள் செலுத்தினான். மிக நீண்ட செவ்வகமாக இருந்த அந்த திடலுக்குள் கருவறை எங்கே வரப்போகிறது என்பதை கல்விட்டு காட்டியிருந்தார்கள். அதை தனியாக எல்லைகளாக வகுத்திருந்தார்கள். அந்த கருவறையோடு பார்க்கும் பொழுது கோவில் எவ்வளவு பெரியது என்பது புரிந்தது. அந்த கருவறைக்கே பெரிய திரைச்சீலையில் கோவில் படம் வரையப்பட்டிருந்தது.
குதிரையை வேகமாக அங்கு செலுத்த காவலாளியும் குதிரையும் அங்கு வேகமாக செலுத்திக் கொண்டு வந்தான். இருவரும் கீழே இறங்கி அந்த கருவறைக்கு முன்பு கை கூப்பினர். திரும்பவும் திரைச்சீலைக்கு வணக்கம் சொன்னார்கள். அருகே போய் பார்த்தார்கள். வியந்து போய் நின்றார்கள். அந்த கோவிலுக்கு கீழே மனித உருவமும் யானையின் உருவமும் வரையப்பட்டிருந்தன. ஒன்றன் மீது ஒன்று அடுக்கினால் பன்னிரண்டு யானை உயரம் வரும்போல தெரிந்தது. இவ்வளவு உயரமாக ஒரு கோவில் கட்ட முடியுமா? சந்தேகம் வந்தது. கல் எப்படி மேலே போகும்? கீழே கல், மேலே சுதையாக இருக்குமோ? சிறிய செங்கல்லாக இருக்குமோ? அல்லது சின்னஞ்சிறிய கற்களை மேலே கயிறு கட்டி அனுப்புவார்களோ? நந்தியின் எடை குறிப்பிடப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு குட்டி யானையின் எடையாக இருந்தது அந்த நந்தி. ஆக ஒரே கல்லை இவ்வளவு பெரிய நந்தி போக வேண்டுமெனில் விமானத்தின் வலிவு எவ்வளவு பலமாக இருக்க வேண்டும்? செங்கல்லால் கோவில் கட்டினால் அங்கே கருங்கல் நந்தி வைக்க முடியாது. ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு நந்திகள் அங்கு உட்கார வேண்டுமென்றால் அந்த தளம் எவ்வளவு பலமாக இருக்க வேண்டும்? ஒன்றும் புரியாமல் அருள்மொழிப்பட்டன் திகைத்தான். திரும்பி கிழவரை பார்த்தான். கிழவர் அவனையே பார்த்து கொண்டிருந்தார். இது சாத்தியமா அருள்மொழிப்பட்டரே? இது நல்ல விதமாக முடியுமா? எனக்கு கவலையாக இருக்கிறது, அடிக்குரலில் கேட்டார். முடியும், முடியும் கோபாலரே. முடியாத எந்த விஷயத்தையும் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் துவங்க மாட்டார். ஐயா, நான் யாதவன். மாடுகளோடும் தாம்பு கயிறுகளோடும் தான் எனக்கு பழக்கம் உண்டு. சிறு வயதிலேயே கயிற்றை கையில் கொடுத்து மரத்தில் கட்டி இழுக்கச் சொல்லி உள்ளங்கைகளில் உரமேற்றுவார்கள். கன்றுகளின் தாம்பு கயிற்றை கையில் கொடுத்துவிட்டு கன்றை விரட்டுவார்கள். இழுத்து நிறுத்த முடிகிறதா என்று பார்ப்பார்கள். உள்ளங்கை தோலெல்லாம் உரிந்து முரட்டு கைகளாக மாற வேண்டுமென்று சிறு வயது முதல் கொண்டே எங்களுக்கு பலமேற்றுவார்கள். ஆனால் ஒரு குட்டி யானையின் எடையளவுக்கு இருக்கின்ற இந்த நந்தி மேலே கயிறு கட்டி இழுக்கப்பட வேண்டுமென்றால் என்ன கயிற்றை உபயோகப்படுத்த முடியும்? எப்படி இழுக்கப்படும்? எத்தனை பேர் இழுப்பார்கள்? அந்த உள்ளங்கைகள் என்ன ஆகும் என்பது எனக்கு புரியவில்லை. என்னை விட கயிறு கட்டி வலுவாக இழுக்கின்ற நூறு பேர் இருந்தால்தான் இதில் ஒரு நந்தி மேலே போக முடியும். ஒருவேளை தவறாகச் சொல்வதற்கு மன்னிக்கவும். அறுந்து விழுந்தால், கீழே விழுந்தால் நாற்பது ஐம்பது பேராவது இறந்து விடுவார்கள். நூறு பேராவது ஊனமடைவார்கள். அவன் பேச பேச அருள்மொழி ஆம் என்று தலையசைத்தான். அருள்மொழிப்பட்டரே, இது நம்முடைய வேலை இல்லை. இப்போதைக்கு இதில் மனதை செலுத்தி திகைப்புறாமல் காவலை பற்றிய யோசனையை செய்வோம். கிழக்கே பலமாக இருக்கிறது, தெற்கே காவலே இல்லை, ஏற்படுத்த வேண்டும். மேற்கே என்ன நிலை?
மேற்கே குளம் இருப்பதால் அங்கும் நடமாட்டம் இருக்கும். வடக்கே நம்முடைய ஊர் இருக்கிறது. எனவே கிழக்கேயும் தெற்கேயும் காவலை சற்று அதிகப்படுத்தினால் போதும். பெண்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அதுவும் கிழக்கில்தான் இருக்கிறதும். அதுவும் என்றால் பதினாறாயிரம் வீரர்கள் வந்து தங்குவதற்கான இடம் மிகப்பெரிய கொட்டகை கோவிலுக்கு வடகிழக்கே இருக்கிறது. கோவிலின் தென்கிழக்கே பெண்களுக்கு குடியிருப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். இங்கே இருந்து பார்த்தால் தெரியவில்லையே. இல்லை, அடுக்கி வைத்த சவுக்கு கட்டைகளும் மரங்களும் மறைக்கின்றன. நம் எல்லையை பிரதட்சிணமாக சுற்றி கொண்டு பிறகு கிழக்கே போவோம். அவர்கள் குதிரையில் ஏறிக்கொண்டு யானை போட்ட பாதையின் வழியாகவே குதிரையை செலுத்திக் கொண்டு எல்லைகளை தெளிவாக கவனித்தனர். கோவில் குளத்தருகே குடிசை பூட்டி போர் வீரர்களை குடியிருக்க வைப்பதை கவனித்து கொண்டார்கள். இது போதாது என்று சொல்லிக் கொண்டார்கள். கோவிலை வலமாகச் சுற்றி அருள்மொழி பொட்டன் முன்னால் போக மிகப்பெரிய பந்தலின் கீழ் குதிரை வேகமாக ஓடிற்று. Thanks for வாட்சிங். Please subscribe.